அனைவருக்கும் வணக்கம். ஆலவாய் அரசி, அத்தியாயங்கள் 24, 25 மற்றும் 26. அத்தியாயம் 24. மோகனா, நீ மறையவில்லை. மலை போல குவிந்திருந்த மண்மேட்டில் ஏற்படுத்தியிருந்த ஒற்றையடி பாதை வழியே அழகிரி வழிகாட்டிச் செல்ல சொக்கநாதர் பின் சென்றார். அவரை தொடர்ந்த மெய்க்காவலர் இருவர் கையில் தீவர்த்தி ஒளியுடன் சென்றனர். பூரணமதி இன்னும் உதயமாகவில்லை. பணியாட்கள் அந்த இடத்தை மிகவும் நேர்த்தியாக சுத்தம் செய்திருந்தனர். பொக்கிஷ அறை இங்குதான் இருக்கிறது என கூறும் பொழுது அழகிரி சற்று நடுங்கினான். எங்கே பொக்கிஷம் என கேட்டுவிட்டால் என்ற அச்சம் அவனிடம் ததும்பி நின்றது. வெங்கண்ணாவின் யுக்தி மேலோங்கி வந்தது. அரசே, அதோ நர்த்தன மண்டபத்தை பார்த்தீர்களா? என்ன ஒரு நேர்த்தியாக இருக்கிறது என திசை திருப்பினான் அழகிரி. மங்கிய தீவர்த்தி ஒளியில் நர்த்தன மண்டபம் பழமையழகு குன்றாமல் காட்சியளித்தது. அவர்களது நீண்ட நிழல்கள் மண்டபத்தில் படிந்தன. இங்குதானே ரண்ய கர்ப்பம் புகுந்தார் தஞ்சை அரசர் என தனது சந்தேகத்தை தீர்த்து கொள்வது போல நடித்து அரசரது கவனத்தை திசை திருப்ப முயன்றான். அதில் வெற்றியும் கண்டுவிட்டான். ஆம், இதே மண்டபம்தான் அழகிரி. பல ஆண்டுகளுக்கு முன்பு நான் பார்த்த அதே மண்டபம்தான் என சொக்கநாதர் கூறிவிட்டு பெருமூச்சு விட்டார். நீங்கள் இந்த மண்டபத்திற்கு வந்திருக்கிறீர்களா? அதுவும் அரசர் உருவிலா என வியப்பு மிகுதி உடையவன் போல கேட்டான் அழகிரி. அனைத்து நாட்டு மன்னர்களுக்கும் அழைப்பு அனுப்பினார். ஆனால் என்னை மதிக்கவில்லை. மதியாதவர் தலைவாசலை மிதித்தேன். ஆனால் சாமியார் தோற்றம் கொண்டு மிதித்தேன். என் உள்ளம் கொள்ளை கொண்ட மோகனாங்கியை சந்தித்தேன். அந்த மறக்க முடியாத மண்டபம் என கூறிக்கொண்டே சொக்கநாதர் நடுமண்டபத்திற்கு விரைந்தார். இதோ இங்குதான் தஞ்சை மன்னர் ரண்ய கர்ப்பம் புகுந்தார். தங்கத்தால் பசு. அந்த வேள்விக்கு என்ன செலவு ஆகியிருக்கும் தெரியுமா? பொக்கிஷமே காலியாக இருக்கும். நான் வேள்வியையா பார்த்தேன்? மோகனாங்கி ஒயிலாக நடந்து வந்ததைக் கண்டேன். தாயின் அருகில் நின்றதைக் கண்டேன். ஆகா, அந்த வதனத்து அழகை எப்படி நான் வர்ணிப்பேன்? அதோ உதயமாகி இருக்கும் வட்ட முழு நிலவுக்கு உவமை கூறலாமா? அவர் சொல்லும் போதே தகதகவென பூரணச்சந்திரன் சந்தன குழம்பை மார்பிலே அப்பிக்கொள்பவன் போல உதயமானான். வெள்ளிக்கதிர் மெல்ல மிதந்து வந்து சபை மண்டபத்திற்குள் பாய்ந்தது. மோகனாங்கியின் மோகன வடிவத்தை நேரே கண்டது முதல் தஞ்சையை விட்டு செல்லவே எனக்கு பிரியமில்லை. இதோ இந்த பக்கம் பூஜை மண்டபம் ஒன்று இருக்கிறது. அங்கே சாமியார் வேடத்திலேயே வயிறு முட்ட சாப்பிட்டேன். என்னை அடையாளம் கண்டுகொள்வதற்கு முன் மெல்ல தோட்டத்திற்குள் மறைந்தேன். பிறகு மோகனாங்கி தங்கியிருக்கும் மேன்மாடத்தை அடைந்தேன். அவளை நேருக்கு நேர் சந்தித்தேன். பேச வார்த்தைகள் இல்லை. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் பழகியவர்கள் போல மெய் மறந்தோம். உணர்ச்சி மட்டுமே அங்கு இருந்தது.
என்னை அடையாளம் கண்டு கொண்டு காவலர் துரத்தி வருவது தெரிந்தது. மோகனாங்கியிடம் பிரியாவிடை பெற்றேன். அதுதான் கடைசி சந்திப்பு என்பதை நான் அறியவில்லை. இதயத்தில் ஏற்றி வைத்திருந்த என் வடிவத்துடனே அவள் மண்ணோடு மண்ணானாள். இல்லை, என் மோகனா இறக்கவில்லை. அவள் தற்கொலை செய்து கொள்ளவும் இல்லை, செய்து கொள்ளவும் மாட்டாள். இடிந்து விழுந்தது மாளிகைதான், அவளது மனமாளிகை இடியவில்லை. காதல் அரியணையுடன் அவள் எங்கோ மறைந்து வாழ்கிறார் என கூறிவிட்டு சற்று நிறுத்திய சொக்கநாதர் பெரும் உணர்ச்சி வசப்பட்டிருந்தவர் போல காணப்பட்டார். அவரது முகமும் கண்களும் வழக்கத்தை விட மாறுதல் அடைந்திருந்தது. ஏதோ ஒருவித பரபரப்பு அதிகமாகிக் கொண்டிருப்பது தெரிந்தது. அழகிரி, அந்த புற மாடம் இருந்த இடம் எங்கே தெரியுமா என சொக்கநாதர் கேட்கும் பொழுது அவரது நா தழுதழுப்பது தெரிந்தது. தீவர்த்தியின் ஒளி பின்புறம் இருந்து விழுந்ததால் அவரது முக உணர்ச்சியை முற்றிலும் அழகிரியால் உணர முடியவில்லை. இரத்த நாளங்கள் மெல்ல மெல்ல விரிய தொடங்கியிருப்பதையும் அவன் உணர முடியவில்லை. அழகிரி, என் மோகனா சாகவில்லை, வாழ்கிறாள். இங்கு எங்கோதான் வாழ்கிறாள் என அவர் சொல்லி முடித்தவுடனே மண்டபத்தின் கோடியிலிருந்து ஜல் ஜல் என சலங்கை ஒளி எழுந்தது. மோகனாங்கி அணிந்து இருந்த நூபுரத்தின் களீர் களீர் ஒளிதான். யாரது? சொக்கநாதர் கூவினார். சபை மண்டபம் யாரது யாரது என திரும்பவும் எதிரொலித்தது. தீவர்த்தி வைத்திருப்பவர்கள் சற்று முன்னேறினார்கள். தொலைவில் தெரிந்த உருவம் மெல்ல அடிமேல் அடி வைத்து அவர்களை நோக்கி நகர்ந்தது. தீவர்த்தி ஒளி அந்த உருவத்தின் மீது தெளிவாக விழுந்தது. மோகனா என சொக்கநாதர் கூவினார். மோகனா மோகனா என அந்த சபை மண்டபம் முழுவதும் எதிரொலித்தது. சொக்கநாதர் பாய்ந்து ஓட ஆயத்தமாகி விட்டார். தீவர்த்தி பிடித்திருப்பவர்கள் ஏனோ நடுங்கிக் கொண்டிருந்தனர். அவர்கள் ஓர் அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை. மோகனா, நீ உயிருடன் இருக்கிறாயா என இரு கைகளையும் அகல விரித்து கொண்டு கேட்டார் சொக்கநாதர். அழகிரி அவரை சமாதானப்படுத்த முயன்றான். மெய்க்காவலர் இருவரில் ஒருவன் சொக்கநாதரின் அருகே வந்து அவரது கரத்தை பிடித்துக் கொண்டான். அரசே, இது ஏதோ பேய் பிசாசு, மோகனா இல்லை, போய்விடுவோம் என நடுங்கியவாறே அவன் கூறினான். போடா முட்டாள், என் மோகனா, என் மோகனாவேதான் என்னை தேடி வருகிறாள். அதோ அவள் ஒயிலாக நடந்து வருகிறாள். வா மோகனா வா, உன்னை ஏற்றுக்கொள்வதற்காகத்தான் நான் மதுரையிலிருந்து வந்திருக்கிறேன். வா, என்னிடம் வந்துவிடு. இப்பொழுதே மதுரைக்கு புறப்பட்டு செல்வோம் என கூறிக்கொண்டே ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்தார். மோகனாவின் வடிவில் வந்த உருவம் பின்னோக்கி நகர்ந்தது. சொக்கநாதரோ முன்னோக்கி அடியெடுத்து வைத்தார். அது பின்னோக்கி நகர்ந்தது. இன்னும் சற்று வேகமாக நடந்தார் சொக்கநாதர். அந்த உருவமும் வேகமாக பின்னோக்கி நகர்ந்தது. தீவர்த்தியின் ஒளி விழாத இடம் வந்துவிட்டது.
மோகனா என பெருங்கூச்சல் போட்டுக்கொண்டே அந்த உருவத்தை எட்டி பிடிக்க தாவினார் சொக்கநாதர். அத்தியாயம் 25. மங்கம்மாள் கேட்ட வரம். சொக்கநாத நாயகர் கண் விழித்த போது அருகே ஆலவாய் அரசியும் அவருடைய அருமை இல்லத்தரசியுமான மங்கம்மாள் கவலை தோய்ந்த முகத்துடன் நின்று கொண்டிருந்தாள். அரண்மனை வைத்தியரும் மந்திரி பிரதானிகளும் நின்று கொண்டிருந்தனர். சொக்கநாதர் அங்கே சுற்றும் முற்றும் நோக்கினார். நாம் எங்கிருக்கிறோம் என சற்று யோசித்தார். மங்கம்மாள் விழிகளில் துளிர்த்த நீரை மெல்ல துடைத்துக் கொண்டு மீனாட்சி தேவிக்கு தன் வணக்கத்தை மானசீகமாக தெரிவித்துக் கொண்டு சொக்கநாதர் அருகே நெருங்கி குனிந்து அவரது நெற்றியை மெல்ல தொட்டாள். கடும் காய்ச்சலால் கொதித்துக் கொண்டிருந்த உடலில் இப்போது அந்த சூடு இல்லை, வியர்த்திருந்தது. மங்கம்மாள் வைத்தியரின் பக்கம் திரும்பி, ஜுரம் நன்றாக தணிந்து விட்டது என்றாள். வைத்தியரும் விரைந்து வந்து சொக்கநாதரின் நாடியை பிடித்து பார்த்தார். அவரது முகமும் மலர்ந்தது. நான் சொன்னது சரி, மன்னருக்கு காய்ச்சல் ஏதும் இல்லை. எல்லாம் ஒருவித அதிர்ச்சி, அதனால் ஏற்பட்டதே உடல் சூடு. இந்த உடல் கொதிப்பு இன்னும் ஒரு நாள் நீடித்திருந்தால் அரசரின் மூளையை பாதித்திருக்கும். தேவி மீனாட்சியின் அருள்தான் மன்னர் காப்பாற்றப்பட்டார் என்றார் வைத்தியர். படுக்கையில் படுத்திருந்தவாறே சொக்கநாதர் மெல்ல புன்னகை புரிந்தார். அரசரின் முகத்தில் ஏற்பட்ட தெளிவு, அவர் முகத்தில் ஏற்பட்ட மகிழ்ச்சி மங்கம்மாவின் கவலையை ஓட்டிவிட்டன. அதிர்ச்சிக்கு காரணமான அந்த சம்பவம் மீண்டும் நடைபெறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு வாரம் ஓய்வாக இருந்தாலே போதுமானது என கூறிவிட்டு அவர் விடைபெற்றுக் கொண்டார். அங்கிருந்த பணிப்பெண்கள் மற்ற அதிகாரிகள் அனைவரையும் போகச் சொல்லிவிட்டு மங்கம்மாள் மன்னர் அருகே மஞ்சத்தில் அமர்ந்தாள். சொக்கநாதர் மங்கம்மாளின் கரத்தை எடுத்து மெல்ல தனது ஒரு கரத்துடன் பிணைத்து மற்றொரு கரத்தால் அவளது இடையை சுற்றி அணைத்தார். அவரது முகத்தில் தனி கலை ஏற்பட்டது. மங்கம்மாளின் மேனியை தீண்டாதவரா? அவளது அங்க அழகு ஒவ்வொன்றையும் ஸ்பரிசித்து அறியாதவரா? அங்க எழிலை கண்டு பேரானந்தம் அடையாதவரா? ஆனால் இன்று அவருக்கு புதுமை ஒன்று புரிந்தது. ஆளிலை போன்ற அவளது மணி வயிற்றை மெல்ல தடவிய போது மங்கம்மாள் கூச்ச மிகுதியால் அங்கிருந்து மெல்ல நகர்ந்தவளை இழுத்து அருகே அமர வைத்து, அரசகுமாரன் என்று விஜயம் செய்ய போகிறான் என கேட்டார். பருவ எழிலுடன் தாய்மை கோல அழகும் சேர செழுமையும் சிவப்பும் பின்னலிட முகத்தாமரை தனி சோபையுடன் ஒளி வீசியது. நாணம் முகத்தை மேலும் சிவக்கச் செய்தது. உதடுகள் ஏதேதோ கூற துடித்தன.
தேவி என அழைத்தார் சொக்கநாதர். தலையை தாழ்த்தி கண்களை மூடிக்கொண்டிருந்த மங்கம்மாளை தன் மார்பின் மீது சாய்த்து கொண்டவாறு, தேவி, மதுரை நாட்டிற்கு வாரிசை மணி வயிற்றில் பாதுகாக்கும் செய்தியை இதுநாள் வரை நாம் வெளியே சொல்லவில்லையே என செவிகள் அருகே கிசுகிசுக்கவும் மங்கம்மாள் சொக்கநாதரின் தோள்களின் மீதே தனது முகத்தாமரையை புதைத்துக் கொண்டாள். மதுரையிலேயே ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டிய வேளையில் இப்படி தஞ்சை பயணத்தை மேற்கொள்ளலாமா? அதிர்ச்சியால் கரு கலைந்துவிட்டால் என்னாவது என கடிந்து கொண்டார். அதற்கு ஏது மறுமொழி கூறவில்லை மங்கம்மாள். அவளது கண்களில் திரண்ட நீர் கடைவெளியின் முத்தினை போல ஒளி வீசியது. தேவி என மீண்டும் கூறிவிட்டு அவளது கூந்தலை வருடி முகத்தை தன் முகமோடு திருப்பி, கண்களிலே ஏன் இந்த கலக்கம்? என் குரலில் கடுமை தென்பட்டதா? நாம் நமக்கே சொந்தமில்லை கண்ணே. மதுரை நாட்டை காவல் புரியும் தேவி மீனாட்சியின் தொண்டன் நான். என்னை காக்க வேண்டியவள் நீ. என்னை மட்டுமா? இந்த நாட்டுக்கே வருங்கால அரசரை பெற்றுத்தர வேண்டியவளும் நீ. என் உயிர் நீ மட்டுமல்ல, இந்த நாட்டின் உயிரும் நீ என்றார் சொக்கநாதர். சொல்லிலே தெளிவு, உறுதி, நம்பிக்கை அனைத்தும் புலப்பட்டன. மன்னருக்கு உடல்நிலையில் எவ்வித கோளாறும் இல்லை என்பதை புரிந்து கொண்ட மங்கம்மாள் ஏதோ கூறுவதற்கு வாயெடுத்தாள். வார்த்தை வரவில்லை. விம்மல் ஒலி எழுந்தது. தேவி, ஏன், என்ன நேர்ந்து விட்டது? நீ வருந்துமாறு நான் ஏதாவது சொல்லிவிட்டேனா என கூறிவிட்டு மெல்ல தன் பிடியை இறுக வைக்கவும் மங்கம்மாள் மெல்ல கூறினாள். மதுரை திருநாட்டின் தொண்டர்களாகிய நாம் நீடோழி வாழ வேண்டும் என்று மீனாட்சி தேவியின் திருவுள்ளம். அந்த திருவுள்ளத்தை எண்ணும்போது என் மேனி முழுமையும் ஏனோ நடுங்கியது என கூறுவதற்குள் துக்கம் தொண்டையை அடைத்தது. தேவி, என்ன ஆயிற்று? என்ன கலக்கம்? மீனாட்சி தாயின் திருவுள்ளத்தை எண்ணும்போது உன் மேனி ஏன் நடுங்கியது என பரபரப்புடன் கேட்டார் சொக்கநாதர். மெல்லிய விம்மலை சற்று தணித்து கொண்டு, மீனாட்சி அன்னையின் திருவுள்ளம் எங்கே வேறு விதமாக இருந்துவிடப் போகிறதோ என அஞ்சினேன். உயிருக்கு உயிரான என் தெய்வத்திற்கு எங்கே முடிவு ஏற்பட்டுவிடப் போகிறதோ என நடுநடுங்கினேன் என மங்கம்மாள் கூறவும் சொக்கநாதர் பெருமூச்சு விட்டார். மங்கா, நேற்று நடந்தவை கனவு போல தோன்றுகிறது என்றார். அது கனவாகவே போகட்டும் என கூறிவிட்டு தனது விழிகளை துடைத்துக் கொண்டாள் மங்கம்மாள். நான் ஒரு வரம் கேட்பேன், கொடுப்பீர்களா என மங்கம்மாள் சற்று கம்பீரமான குரலில் கேட்டாள்.
சொல் தேவி, கேள். வரமா? வேண்டியதை கேள் தேவி. சொக்கநாதர் மங்கம்மாளை மார்புடன் அணைத்துக் கொண்டார். அவரது இதய ஒளியை தன் இதயம் தெளிவாக உணர்வதை கேட்டுக்கொண்டே பேசினாள் தேவி. மதுரை சக்கரவர்த்தி இந்த பேதையின் வேண்டுகோளை தட்டாது நிறைவேற்ற வேண்டும். இந்த வரம் எனக்காக மட்டுமன்று, நம் இருவருக்காக மட்டுமன்று, இந்த பாண்டி மண்டலத்தில் லட்சோப லட்சம் மக்களுக்காக, அவர்கள் கலவரமின்றி நாட்டிலே வாழ்வதற்காக, மாற்றான் வந்து பறித்து செல்லக்கூடாது தடுப்பதற்காக. சொல் தேவி. பூர்வ பீடிகை இல்லாமலே நீ கேட்பனவற்றை கேட்கலாம், கட்டளையே இடலாம். காத்திருக்கிறேன் நிறைவேற்றுவதற்கு. சொக்கநாதர் மெல்ல மங்கம்மாளை தன் மீதிருந்து சற்று இறக்கி தான் நிமிர்ந்து எழுந்து அமர்ந்து அவளை நடுமஞ்சத்திலே சாய வைத்து விழிகளை துடைத்துவிட்டு முழு முகத்தையும் தன் பொற்கரத்தால் தடவி அவளது கரங்களில் தவழும் வளையல்களை ஒழுங்கு செய்து கலைந்த மேலாடையை சரி செய்வது போல மார்பகத்திலே தன் கரங்களை தவழவிட்டு அதனால் எழுந்த அவளது உடல் சிலிர்ப்பை ரசித்து மேகலையின் முத்து வடங்களை எண்ணுவது போல குனிந்த போது நாண மிகுதியால் துள்ளி எழுந்து சொக்கநாதரை தழுவிக்கொண்ட மங்கம்மாள், பிரபு, நான் முன்பிறவியில் மிகவும் கொடுத்து வைத்தவளாக இருக்க வேண்டும். வீரமும் குணமும் அறிவும் ஆற்றலும் நிறைந்தவரை மணாளனாக பெறுவதற்கு நான் செய்த முன்ஜென்ம பூஜா பலனை எண்ணி எண்ணி மகிழ்கிறேன். ஆனால் என உணர்ச்சி மிகுதியால் சொற்கள் தடுமாற கூறவும் அவளுடைய முகத்தை தனது அருகே இழுத்து, தேவி, வரம் கேட்டாயே, அதை பற்றி சொல். என்னை புகழ்வது பிறகு இருக்கட்டும் என்றார். மங்கம்மாள் தன் முகத்தை கரத்தால் மூடிக்கொண்டு, இந்த கணத்திலிருந்து நான் சொல்வதைத்தான் நீங்கள் கேட்க வேண்டும் என்றாள். சொக்கநாதர் கலகலவென நகைத்தார். இது ஒரு வரமா? உலகத்தில் மனைவியின் பேச்சை கேட்பதற்கு கணவன் வரம் தந்ததாக கேள்விப்பட்டதில்லையே. இயற்கையாகவே அப்படித்தானே நடக்கிறது. உன் சொற்படித்தானே இதுவரையில் நான் கேட்டு வருகிறேன் என்றார். அது இருக்கட்டும், சொற்படி கேட்கிறேன் என சொல்லுங்கள். சரி, கேட்கிறேன். இதுதான் வரமா? வரம் என்பது என்னவென்று தெரியுமா? கைகேயி கேட்ட வரம் தெரியுமா உனக்கு? பாமா கேட்ட வரம் தெரியுமா? அதனால் எப்பேற்பட்ட விளைவுகள் ஏற்பட்டன என புராண கதை அறிவாயா? அறிவேன், அறிவேன். நான் அவர்களைப் போல இக்கட்டான நிலையில் கேட்க விரும்பவில்லை. மங்கா, அறிவும் ஆற்றலும் சாதுரியமும் நிறைந்த நீ இந்த நாட்டை ஆள்வதற்கு தகுதி வாய்ந்தவள். உன்னிடமே நாட்டை ஒப்படைத்து விடலாமா என்று கூட எண்ணுகிறேன் என்று கூறிய சொக்கநாதரின் திருவாயை தனது பூக்கரங்களால் மூடி, என்ன வார்த்தை கூறிவிட்டீர்கள் பிரபு? நாட்டை ஆள்வதற்கா வரம் கேட்கிறேன்? நீங்கள் நீடோழி வாழ்ந்து நாட்டை ஆட்சி செய்வதற்காக வன்றோ நான் வரம் கேட்டேன்? நான் சொன்னபடி கேட்க வேண்டும் என்பது அடக்கி ஆள்வதற்காக அன்று என்று கூறவும் சொக்கநாதர் வார்த்தையை நீடித்து போக விரும்பாதவராக, சரி, வரம் தான் தந்து விட்டேனே, கட்டளையிடுங்கள் தேவி, இப்போது அடியேன் என்ன செய்ய வேண்டும் என மெல்ல நகைத்தவாறே கேட்டார். இப்போது முதல் நீங்கள் மோகனாங்கியை மறந்துவிட வேண்டும் என மங்கம்மாள் கூறவும் சொக்கநாதர் திடுக்கிட்டார். அத்தியாயம் 26. ஆலவாய் அரசியின் அறநெறி. மோகனாவை மறக்க வேண்டுமா? சொக்கநாதர் ஒரு கணம் யோசித்தார். மோகனாவை அவர் மறந்துதானே இருந்தார். தஞ்சைக்கு சென்று நர்த்தன மண்டபத்தை காணாதிருந்தால் அவள் நினைவு வந்திருக்காது. ஆனால் மோகனாவை அங்கு வந்துவிட்டாளே. அவள் தன்னை அழைத்ததும் தான் அவளை நோக்கி சென்றதும் சென்று கொண்டே இருந்ததும் கடைசியில் கடைசியில் மோகனாவை தாவி பிடிக்கத்தான் சென்றதும் அவரது நினைவில் மீண்டும் நடமாடத் தொடங்கின. என்ன யோசிக்கிறீர்கள்? வரம் தருவதில் தயக்கம் ஏற்படுகிறதே. மங்கம்மாள் சொக்கநாதரின் தோள்களை மெல்ல தனது பூ விரல்களால் தடவினாள். ஒன்றும் யோசிக்கவில்லை நாயகியே. நீ கேட்ட வரத்தில் புதுமை ஒன்றும் இல்லை. நான் முன்பே அதை உனக்கு அளித்து விட்டேன். மோகனாவை மறந்து விட்டேன். உன்னில் மோகனாவை காண்கிறேன். கூடாது, கூடாது. என்னில் என்னையே தான் நீங்கள் காண வேண்டும். அதுதான் என் வேண்டுகோள். ஆம், உன்னில் உன்னைத்தான் காண்கிறேன். நேற்றும் அப்படித்தான் மோகனாவில் உன்னை கண்டேன். என் மோகனா என்னை அழைத்தாள். அது நீயே அழைப்பது போல தோன்றியது. அவளை இல்லை இல்லை, உன்னை தொடர்ந்தேன். இறுதியில் என்ன நேர்ந்தது? அதை கேட்க மறந்துவிட்டேன். அந்த இருளில் மண்டப கோடிக்கே ஓடினேன். என்ன நேர்ந்தது? சொக்கநாதர் முதல் நாள் சம்பவத்தை கற்பனை செய்து கொள்பவர் போல தனது விழிகளை மூடிக்கொண்டார். என் பிரியநாதா, என்ன நடந்தது? நடக்கக்கூடாதது நடந்திருக்க வேண்டும். நல்ல வேளை இந்த மாங்கல்யம் பிழைத்தது. செவ்வந்தியின் மனைவி காப்பாற்றினாள் என கூறிவிட்டு மௌனமானாள் மங்கம்மாள். சொக்கநாதர் நிமிர்ந்து அமர்ந்தார். காப்பாற்றினாளா? என் உயிர் தோழனின் துணைவி காப்பாற்றினாளா? எனக்கு புதுவாழ்வு கொடுத்தவனே அவன்தான். அவனும் அவன் மனைவியும் சபதமிட்டிருக்காவிடில் நான் திருமணம் செய்து கொள்வது என்பதே நடந்திருக்காது. இப்போது எனக்கு வாழ்வையே அவன் மனைவி அளித்து விட்டாள். எப்படி நடந்தது? என்ன நடந்தது? சொல் மங்கம்மா, நடந்தவற்றை சொல் என மங்கம்மாவின் முகத்தை தனது பக்கமாக திருப்பினார் சொக்கநாதர்.
தஞ்சைக்கு செல்கிறீர்கள் என்ற செய்தியை நான் அறிந்த உடனேயே பரபரப்புடன் பல காரியங்களை நான் செய்ய திட்டமிட்டேன். திருவரங்கத்திற்கு செல்வது போல மற்றவர்களுக்கு கூறிவிட்டு செவ்வந்தியின் மனைவியையும் உடன் அழைத்துக் கொண்டு தஞ்சையை அடைந்தேன். ஏதோ சூழ்ச்சி ஒன்று நடைபெறுவதாக என் உள் உணர்வு உணர்த்தியது. மீனாட்சி தேவியின் அருளால் செவிலியும் தங்கள் சகோதரர் அழகிரியும் பேசிக்கொண்டவை எனக்கு தெரிய வந்தன. மேல் மாடத்திலிருந்து தாங்களே கீழே வீழ்வதற்காக திட்டம் தீட்டப்பட்டது. வெங்கண்ணாவின் மகள் கமலியை மாளிகை இடிபாடின் அருகே பார்த்ததாக ஒற்றர்கள் கூறினர். அரச குமாரி போல உடையலங்காரம் செய்து கொண்டிருப்பதாகவும் அறிந்தேன். கமலியை நானும் அங்கையர்கண்ணியும் பின்தொடர்ந்தோம். இருண்ட இடத்தில் நாங்கள் பதுங்கி நின்றோம். கமலியும் அங்கே வந்து ஒளிந்து கொண்டாள். நாங்கள் இருப்பது அவர்களுக்கு தெரியாது. வெகு நேரமாக காத்திருந்தோம். தங்களது குரல் கேட்டது. அழகிரியின் குரலும் கேட்டது. திடீரென கமலி இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு விரைந்தாள். நானும் அவளை பின்தொடர்ந்தேன். மோகனா, மோகனா என தங்களது குரல் கேட்டது. நான் மறைந்து கொண்டேன். நீங்கள் மண்டபத்தில் ஓடி வருகிறீர்கள். கமலி பின்னோக்கி நகர்கிறாள் என கூறிவிட்டு மங்கம்மாள் சற்று நிறுத்தினாள். தேவி, நீ வந்திருந்தாயா? அந்த இருளில் மறைந்திருந்தாயா? ஆகா, எத்தகைய முன் யோசனை! சொல் மங்கம்மா, நடந்ததை கூறு. நான் மோகனாவை தொடர்ந்தேன். அப்புறம் என சொக்கநாதர் பரபரப்புடன் கேட்டார். சுவாமி, அந்த ஒரு கணத்தை என்னவென்று சொல்வேன்? வெங்கண்ணா தன் மகளை எதற்காக இவ்வாறு ஆபத்தான சூழலில் சிக்க வைத்தார்? அவள் பின்னோக்கி நகர்ந்தாள். இன்னும் சில அடிகளே பாக்கி. இடிந்து விழுந்திருந்த மண்டபத்தின் எல்லைக்கு வந்துவிட்டாள். இதோ அவள் நகர்ந்துவிடப் போகிறாள். நீங்களும் பள்ளத்தில் விழுந்துவிடப் போகிறீர்கள். மண்டை சிதறும், மரணம் நொடியில். ஐயோ, வேண்டாம் வேண்டாம் என கூவுவதற்கு துடித்தேன். நாக்கு மேல் அன்னத்தில் ஒட்டி கொண்டது. உடல் எங்கும் வியர்த்தது. இதயமே நின்றுவிடும் போல் ஆகிவிட்டது. அவள் பாய்ந்தாள். தங்கள் கரத்தை பற்றி இழுத்து இருளில் மறைவிற்கு இழுத்துச் சென்றாள். தாங்களோ மயங்கி விழுந்து விட்டீர்கள், அதுவும் என் மடியில். ஆனால் கமலி அந்த பள்ளத்தில் விழுந்ததை என் கண்ணால் பார்த்தேன். என்ன ஆனாலோ பாவம், அழகிரி அவளை மணக்க இருந்ததாக கேள்விப்பட்டேன் என கூறிவிட்டு மங்கம்மா நிறுத்திய போது, மங்கம்மா, நீ சாதாரண பெண் அல்லல். இந்த நாட்டையே ஆள்வதற்கு முற்றிலும் தகுதி வாய்ந்த அரசி, மதுரை பேரரசி, ஆலவாய் அரசி. நீ கேட்ட வரம் மிகச் சரியே. நீ சொல்வது போலவே நான் செய்வேன் என கூறிவிட்டு மங்கம்மாவை ஆறத் தழுவி அணைத்து அதரங்களை பேச முடியாது தன் அதரங்களால் தடுத்து அவளது கரங்களை எடுத்து தன் விழிகளில் வைத்துக் கொண்டார்.
நாம் இன்றே மதுரைக்கு புறப்படுகிறோம். துரோகிகள் வெங்கண்ணாவையும் அழகிரியையும் ராஜதுரோக குற்றத்திற்காக சிரச்சேதம் செய்ய சொல்லுங்கள். செவிலித்தாயை சிறையில் அடையுங்கள். செவ்வந்தியை உடனே கூப்பிடுங்கள். அவன் மனைவியும் உடன் இங்கே வரட்டும். அவர்களுக்கு 10 கிராமங்களை பரிசாக கொடுங்கள் என மன்னர் உத்தரவிட்டார். மதுரை மாமன்னர் உயிர் பிழைத்த செய்தி தஞ்சை முழுமையும் பரவிவிட்டது. அழகிரியும் வெங்கண்ணாவும் நடுக்கமுற்று தப்பி ஓட முயன்ற போது காவல் வீரர்களால் பிடிபட்டார்கள். வெங்கண்ணாவிற்கு பேரிழப்பு. அவருடைய மகள் இடிபாடுகளிடையே விழுந்து 2 நாட்கள் இருந்து உயிர் நீத்தாள். சொக்கநாதர் எதிரே அழகிரியை கொண்டு நிறுத்தினார்கள். சிரச்சேத தண்டனை கொடுக்கப்பட போவதை பற்றி எங்கும் ஒரே பேச்சு. குனிந்த தலை நிமிராமல் கண்ணீர் பெருக நின்று கொண்டிருந்த அழகிரியை நோக்கி சொக்கநாதர், தம்பி அழகிரி, ஆசை மனிதனை லேசில் விடுவதில்லை. அதுவும் அரச குலத்தவர்களுக்கு கேட்கவே வேண்டாம். உனது இயற்கையான அவாவிற்கு உன் தாய் தூபமிட்டாள். வெங்கண்ணாவோ பேராசையை தூண்டிவிட்டார். என்னையே கொன்று மதுரை மகுடத்தை அடைய முயன்றாய். அதற்கு என்ன தண்டனை விதிக்க வேண்டும் என நீயே கூறு. அதன்படி நான் நடந்து கொள்கிறேன். என் உயிர் தோழன் செவ்வந்தி உன்னை கொல்லக்கூடாது என கூறிவிட்டான். அது அவனது கருத்து. எல்லாவற்றிற்கும் காரணமான வெங்கண்ணாவின் தலையை சீவுமாறு யோசனை கூறுகிறான். மந்திரியாருடைய யோசனையும் அதுவே. ஆனால் இந்த விஷயத்தில் ஆலவாய் அரசி மங்கம்மாளின் கருத்தை கேட்க வேண்டும். எனக்கு மனம் பேசிய அவளை நீ மணக்க எண்ணினாய். அதுவே பெரும் துரோகம். இப்போது மங்கம்மாவின் மாங்கல்யத்தை பறிக்க முடிவு செய்திருக்கிறாய். ஆலவாய் அரசி மங்கம்மாளின் கட்டளைப்படியேதான் நான் நடப்பதாக வாக்குறுதி அளித்துள்ளேன். அவளது கருத்தை கேட்கிறேன். நாளைய தினம் சபை மண்டபத்தில் தீர்ப்பு வழங்குகிறேன். இன்று முழுமையும் நீ சிறையிலே வேதனையுடன் தவிக்க வேண்டும். ஆயுள் தண்டனையா சிரச்சேதமா என எதிர்பார்த்து எதிர்பார்த்து அணு அணுவாக துடிக்க வேண்டும் என கூறினார். மறுநாள் சபை கூடிற்று. மதுரை மாநகரத்து முக்கிய பிரமுகர்கள் அங்கே கூடியிருந்தனர். மந்திரி பிரதானிகள் தம் தம் இருக்கையில் அமர்ந்திருந்தனர். ரோமிலிருந்து மேல்நாட்டு பாதிரிகள் சிலர் சபை நடப்பதை காண வந்திருந்தனர். ஆலவாய் அரசர் சொக்கநாதர் தமது அரசி ஆலவாய் அரசி மங்கம்மாள் பின்தொடர அந்த சபையில் வந்து அமர்ந்தார். சபை நடவடிக்கைகள் ஆரம்பமாயின. புலவர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது. செவ்வந்தியும் அவரது மனைவியும் கௌரவிக்கப்பட்டனர். அழகிரியும் வெங்கண்ணாவும் கையில் விலங்கு போட்டி அழைத்து வரப்பட்டனர். துரோகி அழகிரி ஒழிக, சூழ்ச்சிக்கார வெங்கண்ணாவின் தலையை சீவ வேண்டும் என பொதுமக்கள் பகுதியிலிருந்து கூக்குரலும் எழுந்தது.
பிரதானி எழுந்து கையமர்த்தினார். அழகிரியும் வெங்கண்ணாவும் செய்த சதித்திட்டங்களை ஓர் அதிகாரி விவரித்தார். அந்த சபை முழுவதும் அமைதியாக இருந்தது. சொக்கநாதரின் செவி அருகே மங்கம்மாள் ஏதோ கூறினாள். சொக்கநாதர் கம்பீரமான குரலில், அழகிரிக்கும் வெங்கண்ணாவிற்கும் பூட்டப்பட்டிருக்கும் கை விலங்குகளை அவிழ்த்து விடுங்கள் என உத்தரவிட்டார். மந்திரி பிரதானிகளே, தளபதியே, நகர்வாழ் முக்கிய பிரஜைகளே மற்றும் தீயவருக்கு வழங்க இருக்கும் தண்டனையையும் நல்லவர்களுக்கு வழங்க இருக்கும் பரிசினையும் காண வந்திருக்கும் எனதருமை நாட்டு மக்களே, இந்த மதுரை மாநகரில் தமது நீதி நூலான திருக்குறளை அரங்கேற்றினார் திருவள்ளுவ பெருமான். அவர் கூறியிருக்கிறார், இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்பதற்கு ஏற்ப மிகப்பெரிய குற்றம் செய்திருக்கும் அழகிரியை விடுதலை செய்து விடுகிறேன். அழகிரி என் சகோதரன். தர்மப்படி, சட்டப்படி, நியாயப்படி அவனுக்கு ஆஸ்தியில் பங்கு ஏதும் கொடுக்க வேண்டாம். ஆனால் தஞ்சை நாட்டை ஆள்வதற்கு தக்கவர் ஒருவர் வேண்டும். அழகிரியிடம் அந்த பொறுப்பை ஒப்படைத்தேன். ஆனால் தவறான யோசனையால் அவன் தனது மதியை இழந்தான். அவனுக்கு தஞ்சை நாட்டை ஆள ஆசை, அரசர் என்ற பெயருடன் ஆள ஆசை. அவனுக்கு தண்டனை கொடுப்பதால் எனக்கு கிடைக்கப் போகும் லாபம் ஏதுமில்லை. ஆனால் அவன் அரசனானால் மதுரை நாட்டிற்கு வடக்கில் பாதுகாப்பாக இருப்பான். அதனால் அவனுக்கு தஞ்சை நாட்டை அளிக்கிறேன். ஆண்டுதோறும் நமக்கு கப்பம் செலுத்தி வந்தாலே போதும். வெங்கண்ணா தொடர்ந்து பிரதானியாக இருந்து அழகிரி சிறப்புற நாடாள உதவி செய்வார் என நம்புகிறேன். அவர் மாமேதை. அவரது திறமையை ஒருவரும் மதிக்காததால் தான் அவர் சூழ்ச்சியினை செய்கிறார். வரி வசூல் செய்ய வேண்டியது ஏராளமாக இருக்கிறது. அவற்றை வசூலித்து மக்களுக்கு நன்மை செய்து நீடூழி வாழ வாழ்த்துகிறேன். அழகிரியை விடுதலை செய்து தக்க மரியாதையுடன் தஞ்சைக்கு அனுப்பி வையுங்கள். மன்னரின் இந்த தண்டனையை கேட்டு சபையே அதிர்ச்சி அடைந்தது. அழகிரிக்கு கிடைக்கும் இரண்டாவது முறை மன்னிப்பு இது. அவன் நெடுஞ்சான் கிடையாக மன்னரின் பாதத்தில் வீழ்ந்தான். விழிகளில் இருந்து அருவி போல கண்ணீர் பெருகியது. செவ்வந்தி மன்னரை சந்தித்த போது, தாங்கள் தண்டனை கேட்டு மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். துரோகிக்கு இப்படி பரிசு தரலாமா என கேட்டான். சொக்கநாதர் நகைத்து கொண்டே மங்கம்மாவின் பக்கம் கையை காட்டி, ஆலவாய் அரசியின் யோசனை இது என்றார். செவ்வந்தி மங்கம்மாள் பக்கம் பார்வையை திருப்பிய போது, எனது யோசனை இருக்கட்டும், வள்ளுவ பெருமானின் அறவுரைப்படி மன்னர் நடந்திருக்கிறார். மன்னிப்பது மனிதரின் மகத்தான கடமை. அரசருக்கே அது தர்மம். அழகிரியின் மீது அரசரை கொல்லும் சூழ்ச்சியை முழுமையும் சுமத்திவிட முடியாதே. நாளைக்கு பழி வேறு விதம் ஆகலாம். அதனால் அழகிரிக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுப்போம். தஞ்சை புதையலை எப்படியாவது அழகிரியும் வெங்கண்ணாவும் தேடி எடுத்து விடுவார்கள். அது மதுரை பொக்கிஷத்திற்கு பெரிய வரவு. பெருந்தன்மையுடன் மன்னர் மன்னித்தார் என்ற மகத்தான நற்பெயர் வேறு.
என்ன சரிதானே அங்கையர்கண்ணி என செவ்வந்தியின் மனைவியின் பக்கமாக திரும்பி கேட்டாள் ஆலவாய் அரசி. மங்கம்மாவின் ராஜதந்திரத்தை அனைவரும் பாராட்டினர். இத்துடன் இனிதே நிறைவடைந்தது ஆலவாய் அரசி. இந்நாவலுடன் என்னுடன் இணைந்து பயணித்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகள் பல. மீண்டும் அடுத்த ஒரு நாவலில் சந்திக்கிறேன்.